ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து எக்ஸைட்மெண்ட்டாக வந்து இருக்காங்க. அடுத்த நாள் வந்து காலையில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து வழக்கம் போல் வந்து வேலைக்கு வந்து கிளம்பிடுறாங்க. வீட்டில் வந்து எந்த ஒரு தடங்களும் வந்து பண்ணல. அன்னபூர்ணியை வந்து நீ வந்து வேலைக்கு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து வேலைக்கு வந்து அனுப்புறதுக்காக வந்து ரெடி ஆகிட்டாங்க. விஜய்க்கு வந்து வேலைன்றது இல்லை அப்படின்றதுனால காரணத்தினால மல்லியை வந்து வேலைக்கு வந்து கிடைச்ச வேலையை வந்து நீ வந்து விடக்கூடாது, அதனால் வந்து நீ வந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இப்படி வந்து மல்லி வந்து என்ன ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது ராஜேஸ்வரி வந்து ஆர்டர் வந்து பண்ணியிருக்கா, அதுவும் வந்து டீ வந்து ஆர்டர் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஆர்டரை வந்து பிக் பண்ணுறதுக்காக வந்து நம்ம மல்லி வந்து கிளம்புறாங்க. கிளம்பி வந்து பார்த்திங்கன்னா மல்லி இருந்துட்டு அந்த டீயை வந்து வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வந்து அவங்க வீட்டில் வந்து டெலிவரி பண்ணுறாங்க. அந்த டெலிவரி பண்ணுற இடத்துல வந்து இவங்களுடைய வேலை வந்து டெலிவரி பண்ணுறது மட்டும்தான். அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து டெலிவரி பணத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து சர்வ் பண்ணுங்கள், நீங்கள் தான் வந்து பரிமாறணும் அப்படின்ற ஒரு இது வந்து எந்த இதுவுமே வந்து கிடையாது மல்லி. அதை வந்து நீங்கள் வந்து முதல்ல வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து பண்ணது வந்து மிகப்பெரிய தப்பு. அவங்க தான் வந்து போட்டு சாப்பிடணுமா தவிர நீங்கள் வந்து போட்டு கொடுத்து அவங்க வந்து சாப்பிடணும் அப்படின்ற வந்து இது கிடையாது. நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணாமல் உங்களுடைய வேலை வந்து என்னவோ அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் வந்து சர்வ் பண்ணதுலேயே வந்து ஒரு விஷயம் இருக்குது, அங்கே வந்து என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வந்து போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணதுக்கான டீக்கான அமௌண்ட்டை வந்து கேட்டால் அந்த இடத்துல வந்து காசெல்லாம் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து மிரட்டிட்டு இருக்காங்க மல்லியை. ஓ அப்படியா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன் வந்து காசு கொடுக்க முடியாதுன்றீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்கவும் உடனே வந்து நீ வந்து எங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து சர்வ் பண்ணல அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கதையை வந்து கட்டி விடுறாங்க. ஆ ஓ அப்படியா, சரி சரி ஓகே, நான் வந்து எந்த விதத்தில் வந்து பார்த்துக்கணும் அந்த விதத்தில் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து என்ன என்ன வந்து பார்த்துப்ப, நீ உன்னால் என்னடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து கேட்குறாங்க. அதுக்கு இருந்துட்டு மல்லி இருந்துட்டு ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதில் வந்து ஒரு கெமிக்கல் வந்து கலந்துருக்கேன், நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகாது, நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து சொல்லிடுறாங்க. ஓ உடனே வந்து அதுக்கான டேப்லெட்ஸ் வந்து எங்கிட்ட இருக்குது, அதுக்கான மெடிசனும் வந்து எங்கிட்ட தான் இருக்குது, நீ வந்து என்ன கதை போட்டாலையும் வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அந்த இடத்துல வந்து பயங்கர ஜாலியாக வந்து என்ஜாய்மெண்ட்டோடு வந்து பேசியிருக்காங்க. உடனே இதை வந்து கேட்ட உடனே வந்து நெஞ்செல்லாம் வந்து அப்படியே சும்மா பகீர்னு அடிக்குதுங்க ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும். அவ்வளோதான் முடிஞ்சதுடா நம்ம கதை, இதுக்கப்புறம் வந்து நம்மளை வந்து யாரா வந்து காப்பாற்ற போகிறாங்க, ஒழுங்காக வந்து பணத்தை கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி ஒரு பக்கம் எங்களை வந்து காப்பாற்று மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா ஒரு பக்கம், ராஜி ஒரு பக்கம். ஐயோ சாமி, இவங்க ரெண்டு பேர் பண்ணுற அலப்பறை இருக்கே, எவ்வளோ வந்து பண்ணியிருப்பீங்க எங்களுக்காக. இப்போ வந்து சின்னதாக ஒரு பொய் சொன்னதுக்கே நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து பயப்படுறீங்களா, பயப்படுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சும்மாவே வந்து நீ வந்து ஆர்டர் போட்டதை நான் வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து பிக்கப் பண்ணி வந்து கொடுத்தா நீ வந்து ஒழுங்காக வந்து பணமும் தரமாட்டேன், என்னை வந்து நக்கலாக வந்து சர்வ் பண்ணவும் வந்து சொல்லுவேன், அதுக்காக தாண்டி உனக்கு இந்த தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பயங்கரமான ஒரு கான்செப்டை வந்து அந்த இடத்துல வந்து கொண்டு வந்துட்டாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் ராஜேஸ்வரியோட உயிர் வந்து தப்பிக்குமா தப்பிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.